வணக்கங்க. Haraksh Chellangal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். நேற்று வந்து 9ஆம் தேதி வந்து JANANAYAGAN படத்துக்கு வந்து நீதிபதி வந்து ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குறதா இருந்தது. அது என்ன ஆகுமோ என்னமோ சொல்லி ரொம்ப எதிர்பார்ப்போடு இருந்தது. அது மாதிரி நேற்று காலையில் வந்து ஒரு 10:30 11 மணிக்கு வந்து ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துட்டாங்க. பிடி ஆஷா அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, இந்த படத்துக்கு வந்து படம் வந்து கண்டிப்பாக ரிலீஸ் ஆயிடணும், அவங்களுக்கு வந்து சர்டிஃபிகேட் கொடுத்துடணும், சாரி ரிலீஸில் படத்துக்கு வந்து சர்டிஃபிகேட் கொடுத்துடணும், யூஏ சர்டிஃபிகேட் வந்து கொடுத்துடணும், அது மாதிரி வந்து இது ரிவைசிங் கமிட்டிலாம் அனுப்ப வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அது இல்லாமல் சர்டிஃபிகேட் வந்து கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் எப்படி நீங்கள் வந்து கொடுக்க முடியாதுன்னு சொல்ல முடியும்? அப்படி பண்ணால் இதே மாதிரி ஒரு பழக்கமானது. அதெல்லாம் வந்து அவங்களுக்கு வந்து நீங்கள் சென்சார் சர்டிஃபிகேட் கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லி அவங்க இது பண்ணிட்டாங்க, ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துட்டாங்க. ஸோ எல்லோரும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க, பரவாயில்ல வந்துருச்சு, ரிலீஸ் ஆகிடும் அப்படின்ட்டு. ஆனால் உடனே இமீடியட்டாக என்ன பண்ணிட்டாங்க, சென்சார் போர்டு வந்து சிபிஎஃப்சி என்ன பண்ணிட்டாங்க, உடனே வந்து அப்பீல் போயிட்டாங்க. சீஃப் ஜஸ்டிஸ் பெஞ்ச் இருக்குல்ல, 2 ஜட்ஜஸ் கொண்ட பெஞ்சில் வந்து அப்பீல் போயிட்டாங்க. உடனே போயிட்டாங்க. என்னென்னா அது வந்து நேற்றே வந்து விசாரணைக்கு எடுத்துட்டாங்க. அது பிரகாரம் மத்தியானம் ஒரு 3:30 மணி போல் ஹியரிங் வந்தது. அப்போ என்ன சொன்னார்னா, ஒரு ஜட்ஜு வந்து என்ன சொன்னாங்கன்னா, இது மாதிரி வந்து சர்டிஃபிகேட் வந்து அதாவது சென்சார் போர்டுக்கு வந்து அவகாசமே கொடுக்காம எப்படி உடனே வந்து நீங்கள் சர்டிஃபிகேட் வழங்க முடியும்னு சொல்லி அவங்க சொன்னாங்க, தனி நீதிபதி சொன்னாங்க அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி எழுப்பினாங்க. அடுத்தது வந்து சர்டிஃபிகேட் இஷ்யூ பண்ணுறதுக்கு முன்னாடியே வந்து நீங்கள் எப்படி ரிலீஸ் தேதியை வந்து அனௌன்ஸ் பண்ணீங்க? ஸோ நாங்கள் ரிலீஸ் தேதி அனௌன்ஸ் பண்ணிட்டோம், அதனால் சர்டிஃபிகேட் இஷ்யூ பண்ண சொல்லி அவசரப்படுத்த முடியாது அப்படின்னு சொல்லி அது ஒன்று சொன்னாங்க. அடுத்து வந்து தனி நீதிபதி வந்து இது ரிலீஸ் பண்ண சொன்னாங்கல்ல படத்தை, சென்சார் சர்டிஃபிகேட் வந்து கொடுக்குறாங்கல்ல, அதுக்கு வந்து இடைக்கால தடை வந்து இவங்க இந்த சீஃப் ஜஸ்டிஸ் 2 பேர் கொண்ட பெஞ்ச் இருக்குல்ல, அவங்க வந்து தடை சொல்லிட்டாங்க. ஸோ அவங்க சொன்னதுனால இது வந்து ஸ்டே கொடுத்துட்டாங்க. இது வந்து அவங்க கொடுத்த தீர்ப்பை வந்து நாங்கள் தடை பண்ணுறோம், இடைக்கால தடை கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இவங்க வந்து படம் வந்து அப்போ ரிலீஸ் பண்ண முடியாது அது மாதிரி சொல்லிட்டாங்க. அடுத்து வந்து நீங்கள் வந்து ரிலீஸ் தேதி அறிவிச்சிட்டிங்கனால அதுக்காக அவசரப்படுத்த முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட கேட்டாங்க. சென்சார் போர்டுகிட்ட என்ன கேட்டாங்க, நீங்கள் ஏன் அவசர அவசரமாக வந்து உடனே வந்து மேல்முறையீடு பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி அது ஒரு கேள்வி கேட்டாங்க. ஆனால் இதில் ஒரு விஷயம் நம்ம பார்க்கணும். எப்படின்னா, யாருமே வந்து சென்சார் சர்டிஃபிகேட் வாங்கினதுக்கு அப்புறம் போய் ரிலீஸ் தேதியெல்லாம் சொல்ல மாட்டாங்க. யூஸ்வலாக இன்னும் சொல்லப்போனால் படம் பூஜை போடுறாங்க பார்த்தீங்களா, அப்பயே வந்து சில கம்பெனிஸ்லாம் இருப்பாங்க, அவங்களாம் பூஜை போடுற அன்றைக்கே வந்து ரிலீஸ் தேதியை அறிவிப்பாங்கன்னு சொல்லி ரொம்ப பெருமையாக சொல்லுவாங்க. அதை அவங்க வந்து சொன்னாங்கன்னா அந்த அந்த தேதியில் வந்து கரெக்டாக வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க, அவ்வளோ பர்ஃபெக்டாக. ஏன்னா சில சமயம் படம் எடுத்துட்டு படம் டெஃபிஷிட் ஆச்சு, ரிலீஸ் பண்ண முடியல அப்படிலாம் சொல்லி எவ்வளோ பிரச்சனைகள்லாம் வரும். ஆனால் இவங்கெல்லாம் வந்து அந்த படம் வந்து பூஜை போடுற அன்றைக்கி வந்து இப்போ தான் ரிலீஸ், இந்த மாதம் ரிலீஸ் சொன்னாங்கன்னா அப்படியே கன்று மாதிரி கரெக்டாக அந்த இதில் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ யாருமே வந்து சென்சார் சர்டிஃபிகேட் வாங்கினதுக்கு அப்புறம் ஒரு 2 மாதம் 3 மாதத்துக்குள்ளே சென்சார் சர்டிஃபிகேட் வாங்கி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் ரிலீஸ் தேதியெல்லாம் அனௌன்ஸ் பண்ணவே மாட்டாங்க. ஆனால் இவங்க ஜட்ஜஸ் வந்து அப்படி சொல்கிறாங்க, அது என்னன்னு தெரியல. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து இப்போ பராசக்தி படம் கூட இருக்குது, அது கூட பார்த்தீங்கன்னா ரிவைசிங் கமிட்டிக்கு அனுப்புறேன்னு சொல்லி ஒரு 4, 5 நாளைக்கு முன்னாடி தான் சொன்னாங்க. ஒரு 2, 3 நாளே 4 நாளைக்கு முன்னாடி சொன்னாங்க. போயிட்டு இந்த படம் வருமா என்னவோ அப்படி இருந்தது. ஆனால் பார்த்தா ரிவைசிங் கமிட்டி போயிட்டு படம் வந்துருச்சு. அவங்க சொன்ன டேத்துக்கு வந்து ரிலீஸ் ஆயிடுச்சு. ஸோ இவங்க வந்து 18ஆம் தேதி வந்து சென்சார் காமிச்சிருக்கிறாங்க உங்க கேவிஎன் ப்ரொடக்ஷனு விஜய் படத்தை. அப்படி இருப்ப அவங்க 19ஆம் தேதி பார்த்துருக்குறாங்க. பார்த்துட்டு ஒருத்தர் அப்ஜெக்ட் பண்ணியிருக்கிறாரு. அப்ஜெக்ட் பண்ண உடனே என்ன பண்ணணும்னா, இவங்க வந்து உடனே வந்து 20ஓ 21ஓ வந்து இல்லை இது வந்து ரிவைசிங் கமிட்டிக்கு அனுப்பணும்னு இவங்ககிட்ட சொல்லியிருந்தாங்கன்னா உடனே அனுப்பியிருக்க போகிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட வந்து 20 நாள் போல் இந்த ரிலீஸ்க்கு டயத்தில் கேப் இருந்தது. ஸோ அவங்க போயிட்டு பார்த்துட்டு என்னன்னு சொல்லி வரப்போகுது. ஆனால் இவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, 5ஆம் தேதி தான் வந்து இந்த கம்பெனி கேவிஎன் ப்ரொடக்ஷனுக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. வந்து ரிவைசிங் கமிட்டிக்கு வந்து அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் அவ்வளோ நாள் டைம் எடுத்துக்கிட்டாங்கன்னு தெரியல. இதுதான் என்ன சொல்கிறாங்க நிறைய பேர், இது வந்து ஏதோ பொலிட்டிக்கல் ப்ரெஷரு அப்படிங்கிறாங்க. அது நமக்கு தெரியாது கரெக்டாக என்ன இதுன்னு சொல்லிட்டு. ஆனால் இதனால தான் சொல்கிறேன், ஏன் இப்படி பண்ணலை, அதனால அப்படின்னு அது ஒரு பேச்சு வருது. அதனால 5ஆம் தேதிக்கு அப்புறம் வந்தப்பறம் ரிவைசிங் கமிட்டிக்கு அனுப்பணும்னு சொல்லி அதுக்கப்புறம் போயிட்டு வந்தால் 9ஆம் தேதி ரிலீஸ் பண்ண முடியாது. அதுக்காக இவங்க வந்து கோர்ட்டுக்கு போனாங்க. ப்ரொடக்ஷன் கம்பெனி வந்து கோர்ட்டுக்கு போனாங்க. இது வந்து என்ன பண்ணிட்டாரு நீதிபதி, அந்த 2 பேர் இந்த பெஞ்சில் வந்து சீஃப் ஜஸ்டிஸ் பெஞ்ச் இருக்குல்ல, அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, அதனால வந்து இடைக்கால தடை கொடுத்துட்டு இதை வந்து நாங்கள் 21ஆம் தேதி தான் வந்து திருப்பி ஹியரிங் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிட்டாங்க. ஸோ 21ஆம் தேதினா உங்களுக்கு பொங்கலுக்கு வந்து ரிலீஸ் பண்ண முடியாது. ஸோ என்ன பண்ணுறது அப்படிங்கிறப்ப இதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, எங்கள் ப்ரொடக்ஷன் கம்பெனி இன்னைக்கு வந்து சுப்ரீம் கோர்ட் போயிட்டாங்க. சுப்ரீம் கோர்ட் போய் அங்கே வந்து கேஸ் வந்து ஃபைல் பண்ணிட்டாங்க. பண்ணிட்டு பெட்டிஷன் போட்டுட்டு இதை வந்து அவசர கால இதுவாக வந்து மண்டே வந்து விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு வச்சிருக்கிறாங்க, ஒரு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அவங்க வந்து சுப்ரீம் கோர்ட்டில் வந்து மண்டே அவங்க எடுத்துக்கிட்டு வந்து எடுத்துக்கிட்டாங்கன்னா கேஸு அன்னைக்கு என்ன ஆகும்னு சொல்லி அன்னைக்கு மறுநாளோ ஏதோ ஜட்ஜ்மெண்ட் வரும்னு எதிர்பார்க்கலாம். அதான் ஒரு லாஸ்ட் சான்ஸ்ன்னு சொல்லி இவங்க போயிருக்கிறாங்க. ஸோ இவர் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, 2 பேர் கொண்ட பெஞ்சில் வந்து என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, இந்த படத்தை வந்து ஃபஸ்ட்டு தனிநபர் ஜட்ஜி வந்து சொல்லியிருந்தாங்கல்ல படத்தை ரிலீஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு, அதை வந்து இவங்க இடைக்கால தடை கொடுத்துருந்தாங்களா அதை நீக்கணும், அவங்க சொன்னபடியே வந்து ரிலீஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க போட்டிருக்கிறாங்க. அது மண்டே வந்து எடுத்துக்கிறாங்களா கேஸு என்னன்னு தெரியல. அது ஒரு பக்கம் இருக்குது. ஸோ அடுத்தது என்னன்னா, இவங்க வந்து இது இது பார்த்தீங்கன்னா அந்த சிபிஐ விசாரணை நடந்துட்டு இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து விஜய்க்கு வந்து சம்மன் அனுப்பிச்சிருக்காங்க 12ஆம் தேதி டெல்லி வந்து ஆஜராகணும்னு சொல்லிட்டு. அது யூஸ்வலாக அந்த கரூர் சம்பவம் நடந்தது, ஒரு பயங்கரமான நம்ம துயரமான சம்பவம் நடந்தது. அந்த சம்பவத்தில் வந்து யார் யார் எல்லாருக்கும் வந்து சம்மன் அனுப்பிச்சு எல்லாரையும் விசாரணை பண்ணிக்கிறாங்க. போலீஸ்லேருந்து இவங்க சைட்லேருந்து டிவிகே சைட்லேருந்து எல்லாருமே யார் யார் அங்கே இருந்தாங்களோ பொதுமக்கள்லேருந்து எல்லாருமே விசாரணை பண்ணியிருக்கிறாங்க, எல்லாரையும் கேட்டிருக்கிறாங்க. அதே மாதிரி விஜய் அவர்களுக்கும் வந்து சம்மன் கொடுத்துருக்குறாங்க, அனுப்பிச்சிருக்கிறாங்க. அவங்க 12ஆம் தேதி நாளைக்கு கிளம்புறாரு டெல்லிக்கு போய் அங்கே அவர்கிட்ட வந்து என்னென்னு சொல்லி இதை பற்றி டீட்டெயிலாக விசாரணை பண்ணுவாங்க. ஸோ இது ஒரு பக்கம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த போலீஸ் இந்த எஸ்பி அப்புறம் இன்னும் யார் இருந்தாங்களோ அவங்களெல்லாம் வந்து கூட விசாரணை பண்ணிட்டு 500 போலீஸ் வந்து காவலுக்கு இருந்தாங்கன்னு சொன்னாங்கல்ல அந்த கரூர் சம்பவத்துல பாதுகாப்புக்கு. அந்த 500 போலீஸ்க்கும் ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக சம்மன் அனுப்பிச்சுக்கிறாங்க. அனுப்பிச்சிட்டு 10 10 பேரா ஒவ்வொரு நாளா வந்து விசாரணை பண்றாங்க கரூர்லயே. ஸோ இது மாதிரி ரொம்ப சிவியரா போயிட்டு இருக்கு. அடுத்து வந்து இவங்க பஸ் இருக்கு பார்த்தீங்களா, பிரச்சார வாகனம் இருக்குல்ல, டிவிக்கு பிரச்சார வாகனம், அதையும் வந்து இப்ப கரூருக்கு கொண்டு வந்துருக்கிறாங்க. கொண்டு வந்து அந்த டிரைவர் தான் ஓட்டிட்டு வந்திருக்கிறாரு. ஓட்டிட்டு வந்து இது பஸ்ஸு எங்க இருந்தது, எப்படி வந்தது, அந்த ஸ்பாட்ல வந்து எப்படி நின்னுச்சு, எப்படி என்ன இடம், இதெல்லாம் வச்சு அளந்து பார்த்து இதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ பஸ்ஸுக்குள்ளெல்லாம் வந்து செக் பண்றாங்க. ஸோ இது மாதிரி வந்து நிறையா வந்து அது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. ஸோ இது வந்து இது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்குங்க. அடுத்தது வந்து இதுலயே வந்து கட்சி வந்து இப்போ எலெக்ஷன் வேற பக்கத்துல வரப்போகுது. அதுக்காக வந்து அந்த வேலையும் பார்த்தோம். நம்ம இதுலயே நம்ம வந்து படமும் இதுவும் நினைச்சிட்டு இருந்தா அதை பார்க்கணும்னு சொல்லிட்டு இவர் விஜய் வந்து இதை பத்தி ஒரு வார்த்தை கூட பேசவே இல்லை அவர். ஏன்னா வந்து ப்ரொடக்ஷன் இவரு நம்ம பேச போய் பிரச்சனை ஆயிடும். எதை பத்தி நிறைய பேர் சொல்றாங்க, இந்த கட்சியினால் தான் அப்படின்னா இது நிறைய சொன்னா. ஆனா எந்த கருத்துமே அவர் சொல்லவே இல்லை. அவரும் அமைதியா இருந்துட்டு அடுத்தாப்புல என்ன கட்சி சம்மந்தப்பட்ட வேலைன்னு சொல்லி அதுல வந்து பண்ணியிருக்காரு. என்னன்னா இப்போ வந்து தேர்தல் அறிக்கையை ரெடி பண்ணணும். அதுக்காக என்ன பண்ணியிருக்காருன்னா ஒரு 12 பேர் கொண்ட குழுவை வந்து நியமிச்சுக்கிறார். நியமிச்சு இவங்க வந்து தேர்தல் அறிக்கையை ரெடி பண்ணுவாங்க. எப்படின்னா சாதாரணமா கிடையாதுங்க. அவங்க எந்தெந்த எல்லா தமிழ்நாடு ஃபுல்லா எல்லா ஊருக்கும் போய் அங்க பொதுமக்கள் கிட்ட, தொழில் அமைப்புகள், பொருளாதார தொழில் வல்லுநர்கள், அப்புறம் வந்து எல்லா சங்கங்கள்லாம் இருக்குல்ல, எம்ப்ளாயீஸ் சங்கம்லாம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த அசோசியேஷன் அங்க, அப்புறம் வந்து விவசாய சங்கம், கல்வியாளர்கள், டாக்டர்ஸு, நர்சஸ்ஸு, மகளிர் அமைப்பு, இளைஞர் அமைப்பு, இது மாதிரி எல்லாத்திட்டையும் போய் கருத்து கேட்குறாங்க. என்ன பிரச்சனை, என்ன ஏது சொல்லி எல்லாருக்கும் வந்து இவங்க இந்த குழுவில் இருக்கவங்க போய் அப்புறம் அவங்க வந்து நிறைய பேரை நியமிச்சு தமிழ்நாடு ஃபுல்லாக போய் எல்லார்கிட்டையும் வந்து கருத்து கேட்டு அந்த கருத்து பிரகாரம் எது தேவைன்னு சொல்லி பார்த்து அது பிரகாரம் வந்து இவங்க இது பண்ண போறாங்க, ரெடி அறிக்கை, தேர்தல் அறிக்கை ரெடி பண்ண போறாங்கன்னு சொல்றாங்க. இது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஏன்னா யூஸ்வலாக என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு கட்சி வந்து தேர்தல் வரப்போகுதுன்னா அறிக்கை சொல்லுவாங்க, இது பண்ணுவோம், அது பண்ணுவோம், இது சரி பண்ணுவோம்னு சொல்லி தேர்தல் அறிக்கை வரும். அது வந்து அவங்களே தான் சொல்லுவாங்க. இது மாதிரி ஆனா இவர் ஒவ்வொன்றும் பண்றது ரொம்ப ரொம்ப வித்தியாசமா இருக்கு விஜய் பண்றது. எப்படின்னா தமிழ்நாடு ஃபுல்லா இதுக்குன்னு ஒரு கமிட்டியை ஃபார்ம் பண்ணி அவங்க வந்து எல்லார்கிட்டையும் போய் என்னென்ன குறைகள் எதுன்னு சொல்லி ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டா விசாரிச்சு அந்த குறைகள்லாம் எடுத்துட்டு வந்து அங்க வந்து இப்போ வந்து இங்கேயும் டிஸ்கஸ் பண்ணி ஸோ என்னென்ன கொடுக்கலாம் மக்களுக்கு கொடுத்து எப்படி வந்து வளர்ச்சி பாதையில வந்து தமிழ்நாட்டையும் தமிழ்நாட்டு மக்களையும் கொண்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரி இவங்க வந்து வச்சு அது பிரகாரம் வந்து தேர்தல் அறிக்கை ரெடி பண்ண போறான்ட்டா ரொம்ப புதுசு. ஸோ மக்களுக்கு வந்து உண்மையிலேயே வந்து இவர் மக்கள் நல்லா இருக்கணும், நல்லது செய்யணும்னு சொல்லிட்டு பண்றதுக்கு நல்லா தெளிவா தெரியுது. அது ஒண்ணு. அடுத்தது வந்து சரத்குமார் அவர்கள் இருக்கார்ல, அவர்கிட்டயும் வந்து கேட்டிருக்காங்க. இத பத்தி கேட்டப்ப அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, விஜய்க்கு வந்து இது மாரி வந்து பிரச்சனை, படத்து பிரச்சனை வந்து புதுசு கிடையாது. கரெக்ட் தான். நெறைய படத்துக்கு வந்து பிரச்சனை வந்திருக்கு. அத சொல்லிட்டு அப்படி சொல்லியிருந்தா அது மட்டும் பரவால்ல. என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, தலைவா படத்துக்கு வந்து பிரச்சனை வந்தப்ப, அவங்க வந்து விஜயும், அவங்க அப்பா எஸ்ஏசி அவர்களும் அம்மா கிட்ட போய் வந்து கை கட்டி நின்னு அனுமதி கேட்டாங்க. அத வந்து எல்லாரும் மறந்துற மாட்டாங்கன்னு ஒரு சொல்லியிருக்கிறார். அது புரியல. என்னன்னா, ஒரு சீஃப் மினிஸ்டர பார்க்க போறோம்னா, அந்த மரியாதை நிமித்தமா நம்ம கை கட்டி நிப்போம். அது தப்பு கிடையாது. அதான் மொற. ஒரு ஒரு தமிழ்நாடு முதலமைச்சர பார்க்க போறப்ப. இத வந்து 2 பேரும் கை கட்டி நின்னு பாயிண்ட் பண்ணி எதுக்கு சொல்றாருன்னு புரியல எனக்கு. நின்னுட்டு அனுமதி கேட்டத வந்து மறந்துட மாட்டாங்க தமிழ் மக்கள். என்ன மறக்கணும்? எதுக்காக மறக்கணும்? மறக்கக்கூடாது. என்ன நினைவு வச்சு என்ன வரப்போகுதுன்னு புரியல. என்ன மீன் பண்றாருன்னு புரியல நம்மளுக்கு. சொல்லிட்டு என்ன பண்றாரு, அரசியல் காரணத்துக்காக தான் இது மாரி இந்த படம் வந்து பிரச்சனை வருதுன்னு சொல்லி அவர் பேசுறத வந்து விஜய் பேசுறத இதோட நிறுத்திக்கணும்னாரு. அவர் வாயே திறக்கல. நெறைய பேர் கேட்டிருக்கிறாங்க. ஏன்னா, அவர் இத பத்தி ஒண்ணும் கருத்தே சொல்லலையே போல நெறைய பேர் ஸோ அவர் ஒண்ணுமே அத பத்தி பேசவே இல்ல அவரு. ஸோ நடக்கிறது எது போல அரசு இது ரூல்ஸ் பிரகாரம் என்னென்ன பண்ணலாம்? அப்படி நீதிமன்றத்த நாடி அது பிரகாரம் போலாம்னு சொல்லி நம்ம கருத்து சொல்லக்கூடாது. அவர் எதுவுமே சொல்லவே இல்ல. அது பிரகாரம் படம் ரிலீஸ் ஆகுது. பட கம்பெனி வந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனா இவரு வந்து எதுக்காக அப்படி சொல்றாருன்னு புரியல. அதான் வந்து என்ன சொல்றாங்க எல்லாருமேன்னா, இவரு முதல்ல நடிகரா இருந்தாரு. ஆனா இப்ப வந்து ஒரு கட்சியோட தலைவர். அவர வந்து இது மாரி பேசுறது மொற கிடையாது அப்படின்னு சொல்லி நெறைய பேர் வந்து அகைன்ஸ்ட்டா வந்து ரொம்ப அத பத்தி சொல்றாங்க. அது ஒரு விஷயங்க. இது வந்து புரியல. எதுக்காக இப்படி சொல்றாரு? என்ன அப்படின்னு சொல்லி படம் கேட்டா படத்துல வந்து பிரச்சனை வந்தது தான், உண்மதான். ஆனா இன்னொன்னு, இதுவே வந்து என்னன்னா இவர் வந்து படத்துல நடிக்க அதாவது அரசியலுக்கு வராம இருந்தாருன்னு வச்சுக்கங்க. நெறைய படத்துக்கு பிரச்சனை வந்த மாரி, இது எப்பயோ வேற மாரி முடிஞ்சிருக்கும்னு எனக்கு தோணுது. எப்படின்னா நெறைய படத்துக்கு பிரச்சனை வந்திருக்கு. அதே மாரி இந்த படத்துக்கும் பிரச்சனை வந்து அந்த பிரச்சனை வந்து சால்வ் ஆயிருக்கும். ஆனா இப்ப அரசியல் வந்ததுனால தான் இவருக்கு வந்து இந்த பிரச்சனை தீரலையோ அப்படிங்கிற மாரி எல்லாரும் சொல்றாங்க. நெறைய பேர் அந்த கருத்து தான் வைக்கிறாங்க. ஃபுல்லா வந்து இப்ப அத பத்தி தான் ஃபுல்லா வந்து டிபேட் போறது. அது மீடியால, சோசியல் மீடியால எல்லாம் இத பத்தி தான் ஃபுல்லா அந்த நீங்க எடுத்து பாருங்களேன், எல்லாமே அதான் போயிட்டுருக்கு. ஸோ எல்லாருக்கும் அவங்கவங்க கருத்து சொல்றதுக்கு சுதந்திரம் உண்டு. ஸோ அதான் கட்சி இவரு இது கட்சியில வந்தனால தான் அதுக்கு தான் அழுத்தம் குடுக்குறாங்களோ, போறாங்களோ அப்படின்னு சொல்லி மாரி பேசிட்டு இருக்காங்க. ஸோ இவரு கட்சி ஆரம்பிச்சதுலேருந்தே பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வரைக்கும் பிரச்சனை, பிரச்சனை, பிரச்சனை. அவ்ளோ பிரச்சனைங்க வந்துட்டே இருக்கு. ஆனா எல்லாத்தையும் வந்து அவர் சமாளிச்சு எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறது ரொம்ப ரொம்ப ஆச்சரியமா இருக்குது. ஏன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா, இப்ப கட்சி ஆரம்பிப்பாங்க. ஆரம்பிச்சுட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க வந்து கொஞ்சம் படத்துலேருந்து ரிட்டயர் ஆகிற ஸ்டேஜ், படம் இல்லாத சமயத்துல கட்சி ஆரம்பிப்பாங்க. ஆரம்பிச்சு அவங்க கட்சி நடத்துவாங்க. இல்லன்னா என்ன பண்ணுவாங்க, வேற கட்சியோட வந்து சேர்ந்துப்பாங்க. இல்ல அந்த கட்சியில வந்து கட்சியே ஆரம்பிக்காம அந்த கட்சியில போய் இணைஞ்சுப்பாங்க. அப்படிதான் யூசுவலா நடக்கிறது தான். இது மாரி தனியா ஒருத்தர் கட்சி ஆரம்பிச்சு, மத்தவங்க வந்து இப்ப இவருக்கு ஏதாவது கட்சியில போய் நான் சேர்றேன் அப்படின்னு சொன்னா, கரெக்ட்டா ரெட் கார்பெட் போட்டு வர வைப்பாங்க. அந்த அளவுக்கு இவருக்கு வந்து அந்த அளவு மரியாதையும், அந்த அளவு வரவேற்பாங்க. கண்டிப்பா இவர் எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இவர் வந்து சேரமாட்டார் நம்ம கட்சியிலன்னு சொல்லிட்டு. ஆனா இவரு இன்னைக்கு வரைக்கும் எவ்வளோ பேர் கூப்பிட்டாலும் போறதும் நம்ம தகவல் வந்துட்டு இருக்கு. அப்படிதான். நம்ம நேர்ல பார்க்கல. அப்படிதான் தகவல் வருது. அவங்க எல்லாரும் கூப்பிடுறதுக்கு போய் எவ்வளவோ பண்ணாலும் இவர் வந்து இல்ல, நான் என்னுடைய கட்சிக்கு தான் வரதா இருந்தா என்னுடைய கட்சிக்கு வாங்க.
அதுல வந்து இருக்குன்னா மத்தவங்க கட்சிக்கு நான் போல. ஏன்னா இவரு வந்து மக்களுக்கு எப்படி செய்யணும், என்ன செய்யணும் ஒரு பிளான் போட்டு வச்சிருக்கிறாரு. ஸோ இவங்க கட்சிக்கு மத்தவங்க வந்தா தான் இவர் நினைக்கிறபடி எல்லாத்தையும் செயல்படுத்த முடியும். இன்னொரு கட்சிக்கு போய் சேர்ந்தா அவங்க பண்றபடி தான் பண்ண முடியும். அப்ப ஆஸ் யூசுவல் இருக்கிற அரசியல் தான் இருக்கும் அப்படி இவர் நினைச்சு பண்றாரு. ஸோ அதுல மட்டும் பின்வாங்கவே இல்லை. முன் வச்ச கால பின் வைக்காம அப்ப இருந்து இவ்வளோ கஷ்டம் வந்தாலும், இவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அவ்வளவும் சமாளிச்சுட்டு, அதுவும் வந்து அனுபவமே இல்லாம சொல்லி அனுபவம் இல்லை இல்லை நிறைய பேர் சொன்னாங்க. இருந்தாலும் அதையும் வந்து ஒரு தேர்ந்த ஒரு முதிர்ச்சியான ஒரு அரசியல்வாதி மாதிரி அவ்வளவும் பார்த்து பார்த்து கரெக்டாக பண்றாரு. அவரு நல்லது பண்ணணும்னு நினச்சி வரப்ப கண்டிப்பா சக்சஸ் தான் வரும். இதெல்லாம் இது மாதிரி தடைகள், சோதனைகள் எல்லாமே வரத்தான் செய்யும். ஏன்னா அவரு கூட ஒரு இதில் பேசியிருக்கிறார் விஜய் ஒரு முன்னாடி ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி பேசுறப்ப, வாழ்க்கையில் எப்ப பார்த்தாலும் எல்லாமே ஈஸியாக கிடைச்சிச்சுன்னா அப்புறம் வாழ்க்கை சுவாரஸ்யமே இருக்காது. இது மாதிரி பல பேர் பிரச்சனைகள் வரதான் செய்யும். அதான் அரசியலுக்கு வரதுக்கு முன்னாடி ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி அந்த மாதிரி பிரச்சனைகள் வர்றது ஒரு நல்ல சந்தோஷமா இருக்கும். ஒரு நம்மளுக்கும் வந்து அதை தீர்க்கிறது வந்து ஒரு ஜாலியாக நல்லா இருக்கும். ஒரே அது மாதிரி வாழ்க்கை ஒரே ஒரு பிரச்சனையே இல்லாமல் போனால் ரொம்ப போரா இருக்கும் கூட சொல்லியிருந்தார். ஸோ அவர் பிரச்சனைகளை பாருங்க, இவ்வளவும் வந்துட்டு நம்மளுக்கு கேட்க பார்க்கவே தலையை சுத்துது. ஐயோ அம்மா இவ்வளோ ஒவ்வொன்றா வந்துட்டே இருக்கே அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. தோண்ட தோண்ட பூதம் கிளம்புதுங்க மாதிரி ஒவ்வொரு பிரச்சனையா பல விதத்துல வந்துட்டே இருக்கே அப்படின்னு நினைச்சு இருக்கு. ஆனா இப்ப எப்படிதான் வந்து மனுஷன் தாங்கிட்டு அவ்வளவும் வந்து பண்றாரோ புரியல நம்மளுக்கு. அந்த கடவுள் தான் சக்தி கொடுக்கணும். அதே மாதிரி இதே வந்து அரசியல் இல்லைன்னு வச்சுங்களேன், இந்த படத்து பிரச்சனை வந்து இவ்வளவு தூரம் ஆயிருக்காது. ஏன்னா பல படங்களுக்கு அவருக்கு பிரச்சனை வந்த மாதிரி இதுவும் வந்துட்டு சால்வ் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். ஆனா அவரும் வந்து விட்டுட்டு அடுத்த படத்துக்கும் போயிருப்பாரு. பெருசா ஆயிருக்காது பிரச்சனை, இவ்வளவு தூரம் பேசப்பட்டும் இருக்காது இந்த படம். ஏன்னா நிறைய பேர் வந்து இந்த மாதிரி தமிழ்நாடு ஃபுல்லா, இந்தியா ஃபுல்லா, உலகம் ஃபுல்லா இதை பத்தியே பேசுறாங்கன்னா கண்டிப்பா இதை பத்தி இவ்வளவு தூரம் பேசியிருக்க மாட்டாங்க. ஆனா இப்ப வந்து கடைசி படம் அரசியல்லேருந்து விலகிட்டு, சினிமாலேருந்து விலகிட்டு அரசியலுக்கு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட கடைசி படம் அப்படிங்கிறப்ப அது பொங்கலுக்கு வருது கடைசி படம். அவ்வளோ பேர் வந்து எதிர்பார்த்துட்டு இருக்க சமயத்துல இவ்வளோ பிரச்சனை வந்தா அதான் எல்லாருமே இதை பத்தியே பேசுறாங்க. அது வந்து ஒரு ஆச்சரியமே இல்லை உங்களுக்கு. அது ஒரு விஷயம். இது மாதிரி வந்து பல விஷயங்கள் நடந்துட்டு இருக்குங்க. இப்போ வந்து அடுத்தாப்புல என்ன எதிர்பார்க்குறோம்னா, சுப்ரீம் கோர்ட்ல வந்து மண்டே வந்து இந்த இதை வந்து கேஸ் எடுத்துக்கிறாங்களா, ஹியரிங் வருதா என்னன்னு தெரியல. வந்ததுக்கப்புறம் அவங்க என்ன என்ன ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குறாங்க, என்ன எப்போ கொடுப்பாங்க என்னன்னு சொல்லி தெரியல. அது ஒரு விஷயம் இருக்குது. அதனால ஸோ மேபி இல்லை இங்கே வந்து ஆல்ரெடி இங்கே இந்த கேஸ் இருக்குது, அதனால அதே வந்து அவங்களே பார்த்துக்கிட்டோம்னு சொல்கிறாங்களா என்னன்னு ஒன்றும் புரியல. ஸோ பலவிதமான பிரச்சனைகள், எலெக்ஷன் வேற பக்கத்தில் வந்துட்டு இருக்கு. இதெல்லாம் பார்க்குறப்ப ரொம்ப வந்து கட்சி ஆரம்பிச்சதுலேருந்து அவ்வளோ பிரச்சனைகள் வந்துட்டு இருக்கு. எல்லாத்தையும் தைரியமாக ஃபேஸ் பண்ணிகிட்டே இருக்கிறாரு. இப்போ நிறைய சினிமா ஃபீல்ட்லேருந்து நிறைய பேர் வந்து அவர் சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. முன்னெல்லாம் குரல் கொடுக்காம இருப்பாங்க, இப்போ நிறைய பேர் குரல் கொடுத்துட்டு இருக்காங்க, சப்போர்ட்டாக இருக்குது. அதில் வந்து கடவுளோட ஆசீர்வாதமும் இருக்கணும், கடவுளோட சப்போர்ட் இருந்தால் எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சு சக்ஸஸ் ஆகும். அடுத்தது வந்து என்னன்னு சொல்லிட்டு நம்ம நடந்ததுக்கப்புறம், அதாவது தீர்ப்பு வந்ததுக்கப்புறமோ இல்லை இது வந்தப்புறமோ, நம்ம பட விஷயமோ இல்லை அரசியல் விஷயமோ எதுவாக இருந்தாலும் நெக்ஸ்ட்டு வந்து நம்ம அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணலாம். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எப்படி இருந்து கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். Thank you.